Hi hello அன்பு நண்பர்களே, ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் S G T எக்ஸாமுடைய அப்பாயின்மெண்ட் எப் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அது மட்டுமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணுடைய TET பாஸ் பேட்சுக்கு பணி வழங்க சில ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு மறைமுகமாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது குறித்து இந்த வீடியோவில் சில முக்கியமான உங்களுக்கு தகவலை உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு முக்கிய தகவலின் அடிப்படையில் இந்த TRB இந்த இடைநிலை ஆசிரியருடைய சிவிஸ் எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? சிவி ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டாங்க. இறுதி பட்டியல் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் பட்டியல் இதில் என்ன அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க. ஸோ கரெக்ஷன்ஸ், நிறைய கரெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு தான் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? எவ்வளோ கரெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் முடிச்சுட்டு புதிய செலெக்ஷன் லிஸ்ட்டும் இதே மாதிரி அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இவ இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கில் எப்போ கவுன்சிலிங் நடக்கும், அப்பாயின்மெண்ட் எப்போ கிடைக்கும், அதே மாதிரி ஃபைனல் லிஸ்ட் எப்போ அப்படி வெளியிட போகிறாங்க அப்படின்றத பற்றியும் சில தகவல்கள் எல்லாமே அவங்களுக்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக எதிர்பார்த்துட்டே இருக்குங்க. எப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் லிஸ்ட் வெளியிடுவாங்க, இன்றைக்கி வெளியிடுவாங்களா, நாளைக்கு வெளியிடுவாங்களா, இந்த ஃபைனல் லிஸ்ட்டில் யார் யார்களுடைய பெயர்கள் இருக்கும், ஏன்னா ஆல்ரெடி நான் செலக்ட் ஆகிட்டு என்னுடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்படுமா அப்படின்ட்டு ஒரு பயத்தோடய இருக்காங்க. ஸோ அப்படின்றத பற்றி இந்த டிடி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு கொண்டு இருக்கும் அந்த ஃபைனல் லிஸ்ட் அண்டு கவுன்சிலிங் எப்போ நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வாரத்தில் நடக்க போகுதுங்க. ஸோ ஓரிரு தினங்களில் அதை அந்த லிஸ்ட்டை எதிர்பார்க்கலாம், இறுதி பட்டியலை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான கவுன்சிலிங் உங்களுக்கான அந்தந்த பள்ளிகளை நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஸோ பல மாதங்கள் காத்திருந்து அரசு பணியில் சம்பளம் வாங்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஏன் இன்னும் காலதாமதம் ஆகுது, ஏன் இவ்வளோ டிலே ஆகுது, இதுக்கப்புறம் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, இதுக்கப்புறம் ஏதாவது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த B R T பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் வேணால் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஆனால் S G T எக்ஸாமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஃபைனல் செலெக்ஷன் பட்டியல் ஓரிரு தினங்களில் கண்டிப்பாக வந்துவிடும். அதன் பிறகு உங்களுக்கான கவுன்சிலிங் அடுத்த வாரத்தில் நடக்க இருக்க வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான தேதி மற்றும் அறிவிப்புகள் எல்லாமே அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ TRB வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த TRB வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம் உங்களுக்கு நீங்கள் கவுன்சிலிங் போடணும்னு நினச்சிங்கன்னா. ஸோ உங்கள் மேலே அதே மாதிரி வேகன்சிஸ் உயர்வு குறிப்பிட்ட கோரிக்கைகள் எல்லாமே பலதரப்பட்ட மக்களிடமிருந்து எதிர் எழுந்திருக்கு.
ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் உட்பட வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்தாலும் இந்த ஆசிரியர் வேகன்சியை முழுமையாக நிரப்பணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குங்க. ஸோ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நபர்களே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் ஆனால் நிதிநிலை சரியில்லை அப்படின்ட்டு அவங்களே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிதிநிலை சரியில்லை, அதனால் நாங்கள் ஆசிரியர்களை எடுக்க மாட்டோம் அவங்களே ஒரு பக்கம் குற்றச்சாட்டுனாலும் ஸோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தமிழக அரசு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எல்லாமே முக்கியமான மு முத முயற்சிகள் எல்லாமே எடுத்துகிட்டு வரதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிரப்பணும் நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் விரைவில் நிரப்புறதுக்கு ஒரு புதிய அப்டேட்டை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா புதிய நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லை நியூ எக்ஸாம் வேணால் வைப்பாங்களா, இதில் வேகன்சிஸ் உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாமுடைய வேகன்சிஸ் வந்து நூறு சதவீதம் உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. பட் எலெக்ஷன்ஸ் எல்லாமே விரைவில் வர இருக்குது. புதிய தேர்வுகள் அறிவிப்பு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். ஆனால் இருக்கிற வேகன்சிஸை அதிக அளவில் கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புதிய தேர்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்களில் குறைச்சிடுவாங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு எட்டு மாதங்கள் ஒம்பது மாதங்கள் தான் இருக்குது. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் நடத்துறதுனால புதிய தேர்வுகள் குறைக்கப்பட்டு பழைய தேர்வுகளுடைய முடிவுகளில் வேகன்சிஸ் உயர்வை அதிக அளவில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பேட்சுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் எல்லாமே விரைவில் போட இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்குங்க. இதற்குண்டான முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே விரைவில் வர இருக்கு, பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் S G T எக்ஸாமுடைய அப்பாயின்மெண்ட் எப் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அது மட்டுமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணுடைய TET பாஸ் பேட்சுக்கு பணி வழங்க சில ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு மறைமுகமாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது குறித்து இந்த வீடியோவில் சில முக்கியமான உங்களுக்கு தகவலை உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு முக்கிய தகவலின் அடிப்படையில் இந்த TRB இந்த இடைநிலை ஆசிரியருடைய சிவிஸ் எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? சிவி ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டாங்க. இறுதி பட்டியல் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் பட்டியல் இதில் என்ன அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க. ஸோ கரெக்ஷன்ஸ், நிறைய கரெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு தான் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? எவ்வளோ கரெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் முடிச்சுட்டு புதிய செலெக்ஷன் லிஸ்ட்டும் இதே மாதிரி அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இவ இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கில் எப்போ கவுன்சிலிங் நடக்கும், அப்பாயின்மெண்ட் எப்போ கிடைக்கும், அதே மாதிரி ஃபைனல் லிஸ்ட் எப்போ அப்படி வெளியிட போகிறாங்க அப்படின்றத பற்றியும் சில தகவல்கள் எல்லாமே அவங்களுக்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக எதிர்பார்த்துட்டே இருக்குங்க. எப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் லிஸ்ட் வெளியிடுவாங்க, இன்னைக்கு வெளியிடுவாங்களா, நாளைக்கு வெளியிடுவாங்களா, இந்த ஃபைனல் லிஸ்ட்டில் யார் யார்களுடைய பெயர்கள் இருக்கும், ஏன்னா ஆல்ரெடி நான் செலக்ட் ஆகிட்டு என்னுடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்படுமா அப்படின்ட்டு ஒரு பயத்தோடய இருக்காங்க. ஸோ அப்படின்றத பற்றி இந்த டிடி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு கொண்டு இருக்க அந்த ஃபைனல் லிஸ்ட் அண்டு கவுன்சிலிங் எப்போ நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வாரத்தில் நடக்க போகுதுங்க. ஸோ ஓரிரு தினங்களில் அதை அந்த லிஸ்ட்டை எதிர்பார்க்கலாம், இறுதி பட்டியலை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான கவுன்சிலிங், உங்களுக்கான அந்தந்த பள்ளிகளை நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஸோ பல மாதங்கள் காத்திருந்து அரசு பணியில் சம்பளம் வாங்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஏன் இன்னும் காலதாமதம் ஆகுது, ஏன் இவ்வளோ டிலே ஆகுது, இதுக்கப்புறம் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, இதுக்கப்புறம் ஏதாவது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த பிஆர்டி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் வேணால் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஆனால் SGT எக்ஸாமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஃபைனல் செலெக்ஷன் பட்டியல் ஓரிரு தினங்களில் கண்டிப்பாக வந்துவிடும். அதன் பிறகு உங்களுக்கான கவுன்சிலிங் அடுத்த வாரத்தில் நடக்க இருக்க வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான தேதி மற்றும் அறிவிப்புகள் எல்லாமே அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ TRB வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த TRB வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம் உங்களுக்கு நீங்கள் கவுன்சிலிங் போடணும்னு நினச்சிங்கன்னா. ஸோ உங்கள் மேலே அதே மாதிரி வேகன்சிஸ் உயர்வு குறிப்பிட்ட கோரிக்கைகள் எல்லாமே பலதரப்பட்ட மக்களிடமிருந்து எதிர் எழுந்திருக்கு. ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் உட்பட வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி எதிர் கட்சி ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்தாலும் இந்த ஆசிரியர் வேகன்சியை முழுமையாக நிரப்பணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குங்க. ஸோ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நபர்களே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் ஆனால் நிதிநிலை சரியில்லை அப்படின்ட்டு அவங்களே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிதிநிலை சரியில்லை, அதனால் நாங்கள் ஆசிரியர்களை எடுக்க மாட்டோம் அவங்களே ஒரு பக்கம் குற்றச்சாட்டினாலும் ஸோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தமிழக அரசு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எல்லாமே முக்கியமான மு முத முயற்சிகள் எல்லாமே எடுத்துகிட்டு வரதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிரப்பணும் நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் விரைவில் நிரப்புறதுக்கு ஒரு புதிய அப்டேட்டை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா புதிய நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை நியூ எக்ஸாம் வேணா வைப்பாங்களா, இதில் வேகன்சிஸ் உயர்த்தறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாமுடைய வேகன்சிஸ் வந்து நூறு சதவீதம் உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. பட் எலெக்ஷன்ஸ் எல்லாமே விரைவில் வர இருக்குது. புதிய தேர்வுகள் அறிவிப்பு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். ஆனால் இருக்கிற வேக்கன்சிஸை அதிக அளவில் கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புதிய தேர்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்களில் குறைச்சிடுவாங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு எட்டு மாதங்கள் ஒம்பது மாதங்கள் தான் இருக்குது. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் நடத்துறதுனால புதிய தேர்வுகள் குறைக்கப்பட்டு பழைய தேர்வுகளுடைய முடிவுகளில் வேக்கன்சிஸ் உயர்வை அதிக அளவில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பேஸுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் எல்லாமே விரைவில் போட இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்குங்க. இதற்குண்டான முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே விரைவில் வர இருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.